வணக்கம், ஜெயஹிந்த். ஆப் சிந்தூரோட பதிமூணாவது அப்டேட். நேற்று இரவு நம்ம ஜம்மு மற்றும் நகரங்கள் மேலே நடத்தப்பட்ட தாக்குதல், இதை பற்றி ஒரு வீடியோ டெலிவரி கிளியராக கொடுத்துருந்தோம். அதுக்கு முன்னாடி பார்க்காதவங்க மறக்காமல் பாருங்கள். பட் இந்த இடத்துல பாகிஸ்தானுடைய விமானங்கள், அவங்களுடைய எட்டு ஏவுகணைகள், அதுவும் பிஎல் ஃபிஃப்டீன் ரக ஏவுகணைகள், சீனாவுடைய தயாரிப்பு, நூற்றுக்கணக்கான ட்ரோன்கள், இத்தனையும் எப்படி இந்தியா தடுத்தது, இந்திய படைகள் என்ன பண்ணாங்க, எப்படி இந்தியா தடுத்தது, அதற்கான டீட்டெயில்டு காணொலி தான் இது. எல்லாரும் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, சமூக வலைத்தளங்கள்ல எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வாங்கணும், எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வாங்கணும், அதுதான் நம்மளை காப்பாத்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. முதல்ல அதுக்கான அடிப்படை புரிதல், இதுக்கான ஒரு டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷனை கொடுக்குறோம். காணொலியை ஃபுல்லாக பாருங்க. இந்த நம்மளுடைய இந்தியாவுடைய இந்த missile defence system, aerial threat missile defence system அப்படின்றது பேரு ஆகாஷ் தீர். ஞாபகம் வச்சுக்க, ஆகாஷ் தீர். அடுத்த முறை எங்கேயாவது பேசும்போது அயரன் டோம் அயரன் டோம் மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லாதீங்க. நம்மளகிட்ட இதை விட ஒரு எஃபெக்டிவான ஒரு சிஸ்டத்தை நம்ம வச்சிருக்கோம், அது பேர் ஆகாஷ் தீர். இதுல கம்ப்ளீட்டா கணினிமயமாக்கப்பட்ட, டிஜிட்டல் பண்ணப்பட்ட ஒரு இது. இதுல ஆட்களே தேவை கிடையாது, இருபத்தி நாலு மணி நேரம் இயங்கக்கூடியது. ஏன்னா அந்த கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் சென்டரை டோட்டலாக நம்ம டிஜிட்டலைஸ் பண்ணியிருக்கிறோம். இந்த டிஜிட்டலைஸ் பண்ணும்போது ரேடார், சிவில் ஏர்போர்ட்டில் இருக்கக்கூடிய ரேடார், இராணுவத்தில் இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய ரேடார், தனியார்கிட்ட இருக்கக்கூடிய ரேடார், இது எல்லாமே இன்டெகிரேட் ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சேட்டலைட், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெப்பன் சிஸ்டம், அப்புறம் நம்மள இருக்கக்கூடிய standalone weapon system, S four hundred மாதிரியான ஹையர் வெப்பன் சிஸ்டம், இது மாதிரி எல்லாத்தையும் இன்டெகிரேட் பண்ணி ஒரு ஆட்டோமேட்டடான ரெஸ்பான்ஸுக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இதை டெவலப் பண்ணது பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய நிறுவனம். நிறைய தனியார் நிறுவனங்கள், ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் கூட ஒர்க் பண்ணி தான் இதை உருவாக்கியிருக்காங்க. இதோடைய ஒரே ஒரு சிங்கிள் அப்ஜெக்டிவ் என்னன்னா, real time air threat response. அப்படிதான் வர வர ஒரு உண்மையான இது மாதிரி ஒரு த்ரெட் வருது, இப்போ ஜம்முல பார்த்த மாதிரி நாளைக்கு எங்கேயாவது வருதுன்ற போது உடனடியாக அதை பார்த்து அதை அனலைஸ் பண்ணி அதை முறியடிக்கிறதுக்கு தான் இதோடைய சிங்கிள் லைன் அப்ஜெக்டிவ். இப்போ இதுல என்ன முக்கியமான விஷயம்னா, ரியல் டைம் டிடெக்ஷன். எந்த எதிரியோடைய விமானமோ இல்லை ஆளில்லா விமானமோ இல்லை ட்ரோனோ ஏதோ ஒன்று உள்ள வந்துச்சுன்னா உடனடியாக நம்மளால கண்டுபிடிக்க முடியும், உடனடியாக நம்மளால பதிலடி கொடுக்க முடியும். இந்த இடத்துல சிவிலோடைய ஏர் விமானத்தில் இருக்கக்கூடிய ரேடார்ல இருந்து எல்லாத்தையுமே இன்டெகிரேட் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு மிக முக்கியமானது இது. வெஹிக்கிள் மவுண்டட், எல்லா டெரைன்லையும் நீங்கள் இமயமலையில் ஆரம்பித்து கன்னியாகுமரி வரைக்கும் எங்கே வேணால் எடுத்துகிட்டு போகலாம். இதில் வந்து நீங்கள் கம்ப்ளீட்டாக ஒரு மொபைல் சிஸ்டம் இது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இது எப்படி ஒர்க் ஆகுதுன்றதை நான் ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன் உங்களுக்கு.
இப்போ நேற்று நூற்று ஒரு ஐம்பதுக்கும் அதிகமான ட்ரோன் ஜம்மு நகரத்தை நோக்கி வருது. இது உள்ளே வரும்பொழுது இந்த ரேடார் சிஸ்டம்ஸ் அங்கே ஜம்முல இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளுமே வச்சுருக்காங்க. இன்ஃபேக்ட் நாடு முழுக்க இது இருக்குது. அந்த ரேடார் சிஸ்டம் உடனடியாக அதை கண்டுபிடிச்சு என்ன த்ரெட் அப்படின்றத அனலைஸ் பண்ணிடும். அனலைஸ் பண்ணி கமாண்ட் சென்டருக்கு அதை கொடுத்துரும். கமாண்ட் சென்டரில் ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இதுக்கு என்ன மாதிரியான பதிலடி அப்படின்றத ரெண்டு விதத்தில் அதை ஐடென்டிஃபை பண்ணும். ஒன்று, இப்போ ஒரு முப்பத்தஞ்சு லட்ச ரூபா ட்ரோனுக்கு நம்ம எஸ் ஃபோர் ஹண்ட்ரட்லாம் அனுப்ப முடியாது. ஸோ காஸ்ட்டு, ரெண்டாவது எது வேகமாக போகும் அப்படின்றத அனலைஸ் பண்ணி அந்த கமாண்டை வந்து லான்ச்சருக்கு கொடுக்கும். இப்போ லான்ச்சரில் ரெண்டு வகையான லான்ச்சர் இருக்குது. அதாவது கில் கில் ஆப்ஷன்ஸ்னு சொல்லுவாங்க. ஒன்று வந்து ஹார்ட் கில். ஹார்ட் கில் அப்படின்றது ஒரு துப்பாக்கி எடுத்து அந்த ட்ரோனை பார்த்து சுட்டு வீழ்த்துறது. லிட்டரலாக ஒரு துப்பாக்கியோ இல்லை ஒரு கன்னையோ வச்சு இல்லை ஒரு மிசைலையோ ஒரு ராக்கெட்டையோ வச்சு நீங்கள் சுட்டு வீழ்த்துறது. இன்னொரு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா கைனட்டிக்கில் நம்ம பதிலுக்கு நூற்றுக்கணக்கான டோ ட்ரோனை வானில் விட்டு அதை மோதி தாக்கி அழிக்கிறது. இதுதான் kinetic option. நான் கைனட்டிக் ஆப்ஷன் நம்ம டிஆர்டிஓடைய வெப்பன் சிஸ்டம்ஸ் இருக்குது, தனியாரோடது இருக்குது. டைரக்ட் எனர்ஜியை யூஸ் பண்ணி இல்லை ஜிபிஎஸ்ஸை ஜாம் பண்ணி இல்லை ரேடியோ ஃப்ரீக்குவன்சியை கொலாப்ஸ் பண்ணி அந்த ட்ரோனை செயலிழக்க வச்சு அதோட கண்ணை பிடுங்கி விட்டு அதை கீழே விழ வைக்கிறது. ஸோ இந்த ரெண்டு வகையாக தான் நாம் அந்த எக்ஸிக்யூட் பண்ணுறோம். அதன் பிறகு அது கன்ஃபர்மேஷன் எடுத்துக்கும். இது முழுவதும் இந்தியாவில் தயாரிக்கப்பட்டது. இதில் இருக்கக்கூடிய மென்பொருள் மற்றும் இதில் இருக்கக்கூடிய ஹார்ட்வேர் ரெண்டுமே இந்திய நிறுவனங்களால் தயாரிக்கப்பட்டது. இதை பெல் இந்த ப்ராஜெக்டை லீட் பண்ணாங்க. இப்போ இதோடைய ஸ்பெஷாலிட்டி என்ன? இது இன்டெலிஜென்ட். இதுக்கு வந்து தனியாக மனித நபர்கள், தனி மனிதர்கள் இருக்காங்க, கன்ஃபியூஸ் ஆகுறாங்க, ஒரு மனிதனால சில தவறுகள் ஏற்படுறதுக்கான பேச்சே கிடையாது. இது அவ்வளோ இன்டெலிஜென்ட். இது கம்ப்ளீட்டாக இண்டிஜினஸ். அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக இன்டெகிரேட்டட். நாளைக்கு புதுசாக ஏதாவது ஒரு சிஸ்டம் வாங்கினா கூட வேற நாடுகள்லேருந்து இல்லை புதுசாக சிஸ்டம் நம்ம உருவாக்கும் போது கூட இதை வந்து நம்ம இன்டெகிரேட் பண்ண முடியும். இப்போது இந்தியாவுடைய இதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நேற்று ரெண்டு ஜேஎஃப் பதினேழு ரக விமானம், ஒரு எஃப் சிக்ஸ்டீன் ரக விமானம், அதன் பிறகு பார்த்தீங்கன்னா எட்டு மிசைல்ஸு, நூற்றுக்கும் அதிகமான ட்ரோன்ஸை இந்த akashvir சிஸ்டம் வைத்து தான் நம்ம சுட்டு வீழ்த்திருக்கிறோம். இப்போ எல்லாருக்கும் என்னன்னா S four hundred S four hundred அப்படின்னு நம்ம பேசிட்டு இருக்கோம். ஸோ அடிப்படையாக நம்ம என்னென்ன வச்சிருக்கோம், என்னென்ன யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றத பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் லேயர் அப்படிம்பாங்க. இந்த ஃபர்ஸ்ட் லேயர்ன்றது ரெண்டு கிலோமீட்டர்லேருந்து அஞ்சு கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் இந்த இடத்துல நம்ம மேன் பேட்ஸ் யூஸ் பண்ணுவோம். ஷோல்டரில் வச்சு ஃபயர் பண்ணக்கூடிய கன்னு, இல்லை லாங் ரேஞ்சு கொஞ்சம் தூரமாக சுடக்கூடிய வெப்பன்ஸ், ஆட்டோமேட்டட் ரைஃபிள்ஸு. பட் இதில் இந்தியா உலகத்திலே யாருமே நினச்சி பார்க்க முடியாத விஷயத்தை வச்சு பண்ணியிருக்காங்க. நீங்கள் திரையில பார்க்கக்கூடிய எல் செவன்ட்டி சால்டம் அப்படின்ற இந்த கன். இந்த கன் நான் ரெண்டாயிரத்தி ஐந்தில் இராணுவத்தில் இருக்கும்போது ஒரு முறை இதை நான் பயன்படுத்தியிருக்கிறோம் பயிற்சிக்காக. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் பயன்படுத்தப்பட்டது. இதை நம்ம கிட்டத்தட்ட ரிட்டையர் ஆகி ஒரு பழைய ஆர்எக்ஸ் ஹண்ட்ரட்னு வச்சுக்கோங்களேன், இது மியூசியமில் வைக்கக்கூடிய அளவுக்கான ஒரு பீஸாக தான் இருந்துச்சு. ஏன்னா அதோட வேலையை செஞ்சு முடிச்சிச்சு. அடுத்தடுத்த இப்போ நவீன யுகத்தில் எல்லாமே வந்துருச்சு. இது ஒரு பெரிய கன்னை ஒரு ரெண்டு பேர் உட்காந்து அந்த சைட் வழியா விமானத்தை பார்த்து சுட்டு வீழ்த்தின காலம் இது. வந்து உலகப்போர் ரெண்டு அந்த டைம்லலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப எஃபெக்டிவாக யூஸ் பண்ணாங்க. அந்த கன்னை இந்தியா எடுத்து நம்மளுடைய இன்ஜினியர்ஸ், நம்மளோட இராணுவ அதிகாரிகள் உட்காந்து அதை மாடிஃபை பண்ணி அதை ஒரு கம்ப்யூட்டரோட கனெக்ட் பண்ணி நடுவில் ஒரு இன்டர்ஃபேஸை வச்சு இப்போ ஒரு ட்ரோன் வருது அப்படின்னா அந்த ட்ரோனை அதில் வரக்கூடிய பாதையை கரெக்டாக அந்த ரேடாரோட இன்புட் இங்கே கொடுத்து அந்த மென்பொருள் அதை ப்ராசஸ் பண்ணி கன்னை திருப்பி அதுவாக சுடுது. நேற்று நீங்கள் நைட்டை பார்த்த வீடியோஸில் அந்த ஒரு லைட் மாதிரி வருது பார்த்தீங்களா, அது விமானமோ இதுவோ கிடையாது, அது பேர் ட்ரேசர் ரவுண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கன் கரெக்டாக சுடுதா இல்லையா அப்படின்றத நடுவில் ஒரு நெருப்பை மட்டும் கக்கக்கூடிய ஒரு ஒரு தோட்டாவை அனுப்புவாங்க. அதோடைய தோட்டா அப்படின்றது ரொம்ப ஹெவியாக விமானங்களே சுட்டு வீழ்த்துற அளவுக்கு இருக்கும். ஸோ அதுதான் நேற்று மிகப்பெரிய ஒரு சாதனையை பண்ணியிருக்கு. உலகத்தில் எந்த இராணுவமுமே பண்ண முடியாது. ஒரு பழைய ஆர்எக்ஸ் ஹண்ட்ரடை எடுத்து வச்சு இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு லேட்டஸ்ட் நீங்கள் ட்ரோனை சுட்டு வீழ்த்துறீங்க அப்படின்னா அது எவ்வளோ பெரிய ஒரு சாதனைன்னு பாருங்க. இதுதான் இந்தியாவுடைய அறிவு, இதுதான் இந்தியர்களுடைய ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ரென்த்து. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த எல் செவன்ட்டிக்கு த்ரெட்டுக்கு பிறகு இது எல்லாமே ரெண்டு டு அஞ்சு கிலோமீட்டர் ரொம்ப கீழேருந்து பறக்க வரக்கூடிய ட்ரோன். இப்போ பாகிஸ்தான் அனுப்பக்கூடிய ஒரு லோ காஸ்ட் ட்ரோனோட ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பதுலேருந்து நாற்பது லட்சம் இருக்கும். ஒரு மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி லேக்ஸ் இருக்கும். இந்த எல் செவன்ட்டியை யூஸ் பண்ணும்போது ஒரு தோட்டாக்கு ஒரு முந்நூறுரூவா கூட நம்ம செலவு பண்ண மாட்டோம், அந்த அளவுக்கு எஃபெக்டிவானது. ரெண்டாவது லேயர் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஆகாஷ் ரக விமா மிசைல்ஸு, ஆகாஷ் என்ஜின்னு சொல்லக்கூடிய ஆகாஷ் நியூ ஜென்ரேஷன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கியூஆர் சாம்னு சொல்லக்கூடிய quick reaction surface to aerial missile. இதுதான் நம்மளுடைய மீடியம் ரேஞ்சு. இந்த இடத்துல ஒரு யூனிட் ஆகாஷோட ஒரு யூனிட் எடுத்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு கோடி இருக்கும். அந்த யூனிட்ல இருந்து நீங்க எவ்வளவு மிசைல்ஸ் வேணா ஃபயர் பண்ணலாம். இது விமானத்துக்கு எதிரியோடைய மிசைல்ஸை தாக்கி அழிக்கிறதுக்கு, அதே மாதிரி ஒரே நேரத்தில் ஆயிரக்கணக்கான ட்ரோன்ஸ் வந்துச்சுன்னா அதை தாக்கி அழிக்கிறதுக்கு இதை நம்ம பண்ணுவோம். நூறு பர்சன்ட் கில் ரேட்னு இதை பார்த்துருக்குறோம். நேற்று அந்த எட்டு மிசைல்ஸை நம்ம சு ஏவுக பாகிஸ்தானிய ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்தினது, அவங்களுடைய ஜேஎஃப் செவன்டீன் சீன ரக விமானத்தை சுட்டு வீழ்த்தினது எல்லாமே ஆல் லைக்லி இந்த மிசைலாக தான் இருக்கும். இது எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் கிடையாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளோட third level of defence Barak eight அப்படின்ற மிசைல்ஸு இந்தியாவும் இஸ்ரேலும் சேர்ந்து இது பண்ணுது. இது medium range surface to aerial missile, M R SAM அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மிசைல் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு நூறு நூற்றம்பது கிலோமீட்டர் தொலைவில் இருந்து ஒரு விமானத்தையோ எதிரியோட விமானத்தையோ பாகிஸ்தான் விமானத்தையோ சுட்டு வீழ்த்தமோ அங்கே இது வந்து பயன்படுத்தப்படும். இது எல்லாம் தாண்டி கடைசியாக இருக்கக்கூடிய நம்மளுடைய சுதர்சன சக்கரம் தான் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட். ஆயிரத்தி இரநூறு கோடி ஒரு பேட்டரியோட ரேட்டு. அந்த பேட்டரியில் இத்தனை கன்ஸ் இருக்கும். இப்போ இது பார்த்தீங்கன்னா டெல்லியில் இருக்குது, பஞ்சாப்ல இருக்குது, ஒன்று வந்து நமக்கு வடகிழக்கில் இருக்குது. இதை தான் நம்ம ரஷ்யாட்ட இருந்து வாங்கணும். ரஷ்யா கிட்ட வாங்கி இதை வச்சிருக்கோம். இந்த முதல் மூணு கச கவசங்களையும் மீறி ஒரு பெரிய லெவல்ல நாளைக்கு ஒரு அணு ஆயுதத்தை ஏந்தி ஏந்திக்கிட்டு ஏதாவது ஒரு மிசைல் வந்துச்சுனாலோ, இல்லை பாகிஸ்தானோடைய ஒரு நூறு விமானங்கள் ஒரே நேரத்தில் பறந்து வருது, ஒரு ஐம்பது விமானங்கள் பெரிய லெவலில் போன முறை இந்தியாவுடைய பட்டான்கோட்டை தாக்குன மாதிரி அவங்க பிளான் பண்ணி உள்ளே வந்தாங்கன்னா அப்போ தான் நம்ம எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் யூஸ் பண்ணுவோம். நீங்கள் நியூஸில் பார்க்குற மாதிரி எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் யூஸ் பண்ணிட்டோம், எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்றது தவறு. இது நம்மளுடைய நாலாவது லேயர். ஸோ முதல் லேயர் நீங்கள் பார்த்துருப்பீங்க மேன் பேட்ஸு, நம்மளோட எல் செவன்ட்டி. ரெண்டாவது ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா short range surface to aerial missile. அதன் பிறகு அதாவது ஆகாஷ், ஆகாஷோட என்ஜி வெரைட்டி, இது எல்லாமே வரும். தேர்ட் பராக் எயிட் நம்ம இந்தியா இஸ்ரேலோட கூட்டு தயாரிப்பு. நாலாவது தான் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட். இதுதான் நம்மளுடைய இந்தியாவுடைய akashvir, இல்லை இஸ்ரேலோடைய அயன் டோம் சிஸ்டம்னு சொல்லலாம், இல்லை பேட்ரியாட்னு சொல்லலாம். அயன் டோமாக இருந்தாலும் சரி, அமெரிக்காவோட பேட்ரியாட்டாக இருந்தாலும் சரி, இது எல்லாமே ரொம்ப ரொம்ப எக்ஸ்பென்சிவ். இது எல்லாமே வேற வேற சிஸ்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல இருந்த ஒரு ரிட்டையர் ஆன ஒரு கன்னையும் எடுத்து இன்னைக்கு லேட்டஸ்ட் டெக்னாலஜியில் இருக்கக்கூடிய நவீன ஒரு சிஸ்டத்தோட இன்டெகிரேட் பண்ணணும்னா இதுக்கு எந்த அளவுக்கு பின்னாடி உழைப்பு இருக்கும் அப்படின்றத யோசிங்க. இதுதான் நம்மளுடைய மக்களை, ஜம்மு போன்ற பல மாநகரங்கள் கூடிய மக்களை நேற்று நிம்மதியாக தூங்க வச்சு அவங்க மேலே ஒரு சிறு துரும்பு கூட இல்லாமல் பார்த்துக்கிச்சு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இதற்கு கண்ணா இருக்கக்கூடிய ரேடார், ரேடார்ல swathi radar ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுதான் இந்த முறை. ஏன்னா கண் இல்லாமல் இது எல்லாத்தையுமே நீங்கள் பண்ண முடியாது. ஸோ இப்போ நம்ம கைனட்டிக் வார்ஃபேர்லையும் போகிறோம், எலக்ட்ரானிக் வார்ஃபேர்லையும் போகிறோம். ஜாமிங்ஸ் இருக்குது, டைரக்ட் எனர்ஜி வெப்பன்ஸ் இருக்குது. நான் அதை பற்றிலாம் உள்ளே போகவே இல்லை, பேசிக் தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்கள் டிஆர்டிஓட தயாரிப்பை நம்ம பார்த்துருக்குறோம். டைரக்ட் எனர்ஜி லேசரை வச்சு தாக்கக்கூடியது, இது எல்லாமே இருக்குது. அதை நம்ம டீட்டெயிலில் போக வேணாம், டைம் வரும்போது அதை பற்றி பேசுவோம், அரசாங்கம் அதை டீக்ளாசிஃபை பண்ணும்போது பேசுவோம். பட் ஒரு பேசிக் புரிதல் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரெண்டாவது, இந்த ஆகாஷ் போன்ற மிசைல்ஸ், அது கூட இருக்கக்கூடிய swathi radar, இதெல்லாம் ஏற்கனவே பல நாடுகள், வியட்நாம், பிலிப்பைன்ஸ், மலேசியா போன்ற பல நாடுகள் கேட்டுட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் தான் நமக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு தருணம் இப்போ வந்திருக்கு. இப்போ நம்ம நகரங்கள் எந்த அளவுக்கு பாதுகாப்பாக இருக்கு, அதுக்கு நம்மளுடைய எத்தனை பேரோட உழைப்பு இருக்கு அப்படின்னு பார்த்துருப்பீங்க. உலக நாடுகள் மொத்தமும் இந்த ஒரு யுத்தத்தை, குறிப்பாக இந்தியாவோட ரெஸ்பான்ஸை உத்து பார்க்கறதுக்கான கருணம் தருணம் இந்தியாவுடைய இந்த உழைப்பு, இந்த மிசைல் சிஸ்டம்ஸ், இந்த ரேடார், சுவாதி போன்ற பல ப்ராடக்ட்ஸு இனி குளோபலாக மிகப்பெரிய ஒரு வேல்யூ பெறப்போகுது. நாடுகள் இதுக்கு போட்டி போடுவாங்க, எழுதி வச்சுக்கோங்க. அதே மாதிரி சீனாவுடைய அந்த டிக்டாக் வீடியோஸை நம்பி இங்கே ஏமாந்த சீனாவுடைய ஆதரவாளர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. சீனாவுடைய சிஸ்டம்ஸோடைய வல்னரபிலிட்டி என்ன அப்படின்றத தெள்ளந்தெளிவாக பிடிச்சிட்டாங்க. நேற்று கூட அவங்களோட பிஎல் ஃபிஃப்டீனோட ஒரு மிசைல், அதோட ரெண்டு முக்கியமான காம்பனண்ட் இன்டாக்டா, அதோட சென்சிங் யூனிட், ப்ராக்சிமிட்டி சென்சிங் யூனிட்டும் அதோட இன்னொரு யூனிட்டும் கிடைச்சிருக்கு. அந்த பொருளை இப்போ இந்தியா எடுத்து சோதனை செய்கிறாங்க. அமெரிக்காவும் தாய்வானும் இதில் இன்ட்ரெஸ்ட் காமிச்சிருக்காங்க. இதை நம்ம எடுத்து இப்போ வித்தா கூட அது கோடிக்கணக்கில் போகும். ஏன்னா சைனாவுடைய ஏர் டிஃபென்ஸ் அவங்களோட மிசைல் சிஸ்டம் என்ன, அதுக்கு கவுண்டர் ஜாமிங் என்ன பண்ணணுன்றது அமெரிக்காவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அமெரிக்காவும் இந்தியாவும் கூட்டா சேர்ந்து அந்த பாகங்களை அக்குவேரா அணிவேரா பிரித்து அதில் இருக்கக்கூடிய மென்பொருள் என்ன, அதில் இருக்கக்கூடிய சிஸ்டம்ஸ் என்ன, அதில் இருக்கக்கூடிய செமிகண்டக்டர்ஸ் என்ன, எல்லாத்தையும் ஆராய்ந்து அந்த மிசைல்ஸுக்கு உண்டான ஜாமிங் எலக்ட்ரானிக் கவுண்டர் மெஷரை பண்ணி முடிச்சிருவாங்க. ஒன்ஸ் எலக்ட்ரானிக் கவுண்டர் மெஷரை பண்ணி முடிச்சாங்கன்னா சைனா வேற ஒரு புது ஏவுகணையோட வந்தால் தான் அங்கே பப்பு வேகும், இல்லாட்டி போகாது. ஸோ நம்ம நகரங்கள் எப்படி காற்ற காப்பாற்றப்பட்டிருக்கு அப்படின்றத பாருங்க. S four hundred S four hundred நிச்சயமாக கிடையாது. முப்பது லட்ச ரூபா இருபது லட்ச ரூபா அனுப்பக்கூடிய நம்ம பாகிஸ்தான் மாதிரி பிச்சைக்கார நாட்டுக்கெல்லாம் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் தேவையே கிடையாது. S four hundred India use பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா பாகிஸ்தான்லேருந்து ஒரு விமானம் கூட டேக் ஆஃப் ஆக முடியாது. இதுதான் நம்மளை இன்னைக்கு காப்பாத்திருக்கு. இன்னொரு அப்டேட்ல டீட்டெயிலாக பார்ப்போம். நன்றி, வணக்கம், ஜெயந்த்.